திமுக காரன் கதறலை கேட்கறதுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. மனசெல்லாம் குளு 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 குளுன்னு இருக்கு. 1967 ஆட்சிக்கு வந்த திமுக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எழுச்சிக்கு முன்பாக, வன்னியர் சங்கத்தினுடைய தொடர்ச்சிக்கு முன்பாக வன்னியர் சமுதாயத்தையோ பறையர் சமுதாயத்தையோ எங்கேயும் பெருசா பிரதிநிதித்துவம் படுத்தல. அவர்களை எல்லாம் ஒரு மனுஷனாவே கருதல. அவர்களெல்லாம் ஒரு ஓட்டு போடுற கூட்டம், அவ்வளவுதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் ஓட்டு போடுற கூட்டம். அதை தாண்டி அவர்கள மனுஷனா கூட கருதல. ஆட்சியில அமைச்சரவையில எல்லாம் இவங்களுக்கு இடம் வேண்டுமா? இவங்களுக்கெல்லாம் ஆட்சியை பத்தி என்ன தெரியும்? ஆள்றதுக்கு தான் நாம இருக்கிறோமே, அவங்க அடிமையா கிடந்து ஓட்டு போட்டுட்டு போட்டோம் அப்படின்ற மன ஓட்டத்துல தான் திமுக காரங்க அன்னைக்கு இருந்தாங்க. ஆனால் வன்னியர் சங்கத்தினுடைய தொடக்கத்திற்கு பின்பாக, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எழுச்சிக்கு பின்பாக அது அப்படியே தலைக்கீழா மாறிடுச்சு. அப்ப யார் பிடுங்கி வைத்திருந்தார்கள் இவருடைய பிரதிநிதித்துவத்தை, யார் ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள் இவருடைய அதிகாரத்தை, அவர்களுக்கெல்லாம் கோபம் வருமா வராதா? அந்த யதார்த்த கோபம் தான் இன்னைக்கு RS Bharathi ஆத்திரமா கொட்டி தள்ளியிருக்கிறார். RS Bharathi விகடனுக்கு ஒரு பேட்டியில இப்படியா சொல்லியிருக்கிறாப்லையா, மருத்துவர் ஐயா அவருடைய வருகைக்கு பின்பாகத்தான் தமிழக அரசியல்ல சமூக நீதி பிரச்சனையே ஆரம்பிச்சதுன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவரு சாதிய பிரச்சனையே ஆரம்பிச்சதுன்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு அவருக்கே தனிப்பட்ட காரணங்கள்லாம் இருக்கு. அவருக்கு தனிப்பட்ட கோபம் இருக்கும், கண்டிப்பா கோபம் இருக்கும். ஏன்னா எத்தனை ஆண்டு காலமா வன்னியருடைய பழைய சமுதாயத்தினுடைய உரிமையை தட்டி பறிச்சு கொழுத்து செழிந்த கூட்டத்திற்கு இந்த மண்ணுக்கார சொந்தக்காரர்களுடைய உரிமையை திரும்பி வாங்குறப்ப ஆத்திரம் வருமா வராதா? அந்த ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடுதான். RS Bharathi அவரை ஒன்றும் பெருசா நம்ம மதிப்பு கொடுக்க தேவையில்லை, மதிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா நீங்களாம் என்ன மதிக்காதீங்கடா, நான்லாம் என்னென்ன பேச்சு பேசியிருக்கிற, என்னையெல்லாம் நீங்க இன்னும் மதிச்சு மரியாதை கொடுக்காதீங்கடான்னு அவராகவே வெளியே வந்து சொல்லக்கூடிய ஆள். நீங்க நாய் கூட பிஏ பட்டம் படிச்சிருக்கு அப்படின்னு சொன்னவர், பத்திரிகையாளர்களை யாரோடெல்லாம் ஒப்பிடக்கூடாதோ அவர்களோடெல்லாம் ஒப்பிட்டு பேசியவர் தான். நாகரிகத்தை பற்றி துளியும் அறியாத ஒரு அற்ப பிறவி RS Bharathi. ஆனா அந்த RS பாரதியை பத்தி இன்னைக்கு பேச வேண்டிய சூழ்நிலை. ஆனா இன்னைக்கு RS Bharathi பேச வச்சதுக்காக RS பாரதிக்கு நம்ம RS பாரதிக்கு நன்றி சொல்லிக்கலாம். RS Bharathi நன்றி சொல்லிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு RS பாரதியோட ஆத்திரம் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. நீ எல்லாம் கோவப்படணும், நீ எல்லாம் இப்படி ஆத்திரப்படணும், நீ எல்லாம் ஆத்திரப்படணும். ஆத்திரப்பட்டாதான் எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன் RS பாரதிக்கு இந்த ஆத்திரம்? என்னடா இது, நாங்கெல்லாம் முன்னெல்லாம் வீரபாண்டியார் ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா போதும், இல்லை துரைமுருகனுக்கு ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா போதும்னு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஏன் 89 ஆட்சியில் இருந்தாங்க, எத்தனை அமைச்சர் கொடுத்துட்டாங்க? 89 விடுங்க, 72 எத்தனை அமைச்சர் பதவி கொடுத்திருந்தாங்க? இதெல்லாம் கொஞ்சமாவது அறிஞ்சு பார்க்கணும் இல்லையா? பாமக வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு பயந்துட்டு ஒரு மூன்றாவது அமைச்சர் பதவி, நான்காவது ஒரு அமைச்சர் பதவி தூக்கி தராங்க?
அந்த இடத்திற்கு அவர்களை இட்டு வந்து விட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னொன்னையும் சொல்றேன், இது ஏன்னா நம்ம காணொலியை பார்த்து, நம்ம காணொலியை பார்த்து கலைஞர் செய்திகள்ல இருந்து ஒரு காணொலி நீக்கப்பட்டுடுச்சு. அதை பதிவு பண்றோம். பொன்முடியோடைய ஒரு பேட்டி வந்து கலைஞர் வலையொலியில வந்து இருந்துச்சு. அந்த வலையொலியில, ஏன்னா நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன், ஏன்னா கலைஞர் வலையொலியில அதை நீக்கிட்டாங்க, அந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த வலையொலியில பொன்முடி பதிவு பண்ணது, அந்த இடத்துல அமைச்சர் பதவி கேட்டு செஞ்சி ராமச்சந்திரனுக்காக நான் போய் நின்னேன். இன்னொரு பக்கம் நந்தகோபாலகிருஷ்ணன் அமைச்சர் பதவிக்கு முயற்சி பண்றாரு. அப்ப ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம், செஞ்சி ராமச்சந்திரன் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர், அவர் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர். நந்தகோபாலகிருஷ்ணன் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர். நந்தகோபாலகிருஷ்ணன் ஒரு அமைச்சர் பதவிக்கு முயற்சிக்கிறாருன்னு செஞ்சி ராமச்சந்திரன் அவரால் எம்எல்ஏ ஆக்கப்பட்ட, யாரே செஞ்சி ராமச்சந்திரனால் எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர் பொன்முடி பதிவு பண்றாரு. எங்களை எல்லாம் அறிவாலயத்துக்கு அனுப்பி இது மாதிரி செஞ்சி ராமச்சந்திரன் நீங்க அமைச்சர் பதவி தரணும்னு வலியுறுத்த சொன்னாரு. ஏன்னா அன்னைக்கு கலைஞருக்கும் செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் ஒரு பிணக்கு ஏற்பட்டிருந்தது, வலியுறுத்த சொன்னாரு. ஆனா அறிவாலயத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? பொன்முடி பதிவு பண்ணதுங்க, ஏற்கனவே வன்னியர் சமுதாயத்திற்கு 2 அமைச்சர் பதவி கொடுத்தாச்சு, அதற்கு இன்னும் எத்தனை அமைச்சர் பதவி கொடுக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு பொன்முடியை பார்த்து முதல் முதல்ல எம்எல்ஏ ஆகிறாரு. 89 முதல் எம்எல்ஏ, அதுவும் செஞ்சி ராமச்சந்திரன் தயவுல எம்எல்ஏ ஆகிறாரு. அப்ப பொன்முடியை பார்த்து நீ வேணா அமைச்சரா இருக்கிறியா? அப்ப ஆண்டாண்டு காலமா கட்சிக்கு வச்ச செஞ்சி ராமச்சந்திரன் வன்னியர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அமைச்சரா இருக்க தகுதி இல்லாம போயிடுறாரு. வன்னியர் அல்லாதவர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பொன்முடி இளையவரா இருந்தாலும் சரி, கட்சிக்கு உழைக்கிறனாலும் சரி, எந்த போராட்டத்திலும் பங்கு பெறனாலும் சரி, நீ அமைச்சர்றான்னு தூக்கி கொடுத்த கட்சி திமுக. அப்ப வன்னியர்களுக்கு எதிராக எவ்வளவு விரோதத்தோடு திமுக இருந்துச்சு, அதையெல்லாம் உடைத்தெறிந்து விட்டார் மருத்துவர் ஐயா அவர்கள் என்கின்ற ஆத்திரத்தை தான் RS Bharathi விஷமமா வெளிப்படுத்தியிருக்கிறார். RS Bharathi இருந்து இதை தான் எதிர்பார்க்கலாம், அதை தாண்டி அவர்கிட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் கதறிக்கிட்டே இருங்க, நீங்கள் கதற வேண்டிய காலம் தொடங்கி இருக்கு. இன்னைக்கு அண்ணன் எங்களுக்கு, எங்க அண்ணன் மாநாட்டு அழைப்பு கொடுக்கறப்ப சொன்னதுதான், இனிமே எங்க காலம், இனிமே எங்க காலம். 96ல MRK பன்னீர்செல்வத்துக்கு ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதா இருக்கு. அதுக்கு முன்னாடி 3 பேர் அமைச்சர் பதவி கொடுத்தது இல்ல. இன்னைக்கு என்னன்னா பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்னையா இது, வந்தார்கள் வந்த மண்ணுல உழைப்ப நாடி வந்தவங்க எல்லாம் முதலமைச்சராக உட்கார்ந்துருக்கிறீங்க. இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாம வீட்டுல ரெட்டை மொழி பேசக்கூடியவர்கள் எல்லாம் 9 பேர் அமைச்சரா இருக்கிறீங்க. ஆனால் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் பூர்வ குடிகள் வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் அமைச்சர்களோட பிரதிநிதித்துவம் இல்ல. வெறும் 3 வன்னி அமைச்சர் தான் இருக்கிறாங்க, வெறும் 2 பட்டியல் சமுதாயத்து மக்கள் அமைச்சர் தான் இருக்கிறாங்கன்னு கேள்வி கேட்ட பின்பாக இன்னைக்கு 4வதா ராஜேந்திரன் ஒரு அமைச்சரை வன்னியர் சமுதாயத்திலிருந்து கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு. அந்த ஆத்திரம். ஏன்னா இதை யார் வன்னியரா இல்லைன்னா அதை யாரும் ஆக்கிரமிச்சு வச்சிருப்பா? அது நான் பின்னாடி வரேன். அடுத்து ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரா, அப்படி உயர்கல்வித்துறை அமைச்சரா எப்படி 1998ல தலித் எழில்மலையை மத்திய அமைச்சராக்கி பாமக அழகு பார்த்ததோ அதன் பின்பாக நெருக்கடிக்கு தள்ளப்பட்டு திமுக ஆராசாவை அமைச்சராக்கிடுச்சு. அதே போல இன்னைக்கு பாமகவுடைய நெருக்கடிக்கு பயந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த கோவி செழியன் அவர்களை உயர்கல்வித்துறை அமைச்சராக்க வேண்டிய நெருக்கடி பாமக கொடுத்த நெருக்கடி. இந்த ஆத்திரம் எல்லாம் தான் அவருக்கு இப்படியான ஒரு பேச்சை பேசுறதுக்கான அடிப்படை காரணம். என்னங்க, வன்னியருக்கும் பறையருக்கும் அமைச்சர் பதவியில கொடுத்தா அதுல ஏங்க அவருக்கு ஆத்திரப்பட போகுது, ஏங்க அவர் ஆத்திரப்பட போறாரு, சும்மாலாம் 19 வாழான்னு சொல்லாதீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம், நீங்க கேட்கணும். ஆனால் திமுக யார் ஆத்திரப்படுறாங்களோ இல்லையோ, முதன்மையா RS Bharathi ஆத்திரப்படுவார். RS Bharathi ஆத்திரப்படுவார். ஏன்னா இவரு இந்த மண்ணுல இருக்கக்கூடிய அத்தனை சமுதாயத்துக்கும் பிரதிநிதித்துவம் வேணும், நாங்க இல்லைன்னு மறுக்கல. ஆனால் அது அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில இந்த மண்ணுல ஒரு 30 விழுக்காடு வன்னியர்கள் இருக்கிறாங்கன்னா அமைச்சர்கள் 30 விழுக்காடு வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கும். 2 விழுக்காடு முதலியார்கள் இல்ல 10 விழுக்காடு முதலியார்கள் இருக்காங்கன்னா 10 விழுக்காடு முதலியார்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். நாங்க இல்லைன்னா சொல்ல, நாங்க ஒண்ணு சீமான் மாதிரி இங்க தமிழ் மட்டும் தான் வாழணும், மத்தெல்லாம் வெளில ஓடணும்னாலும் நாங்க சொல்ல, எல்லா சமுதாயம் வாழட்டும், தமிழன் ஆளட்டும், பிற மொழிக்காரர்களுக்கும் பிரதிநிதித்துவம் கூட இருக்கட்டும். ஆனால் தமிழனை தாண்டி அதிகாரத்துல அவர்கள் அமர்வதைத்தான் எங்களால ஏற்றுக்க முடியல. சரி, RS பாரதிக்கு இது ஏன் வலிக்குது? அந்த இடத்துக்கு வந்து நிப்போம். RS பாரதிய பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க நான் எல்லாம் BA படிச்சிருக்குன்றதை பேசுறதை தாண்டி பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒரு வேற ஒருவரோட ஒப்பிட்டு பேசுறதை தாண்டி இன்னும் நிறைய பேச்சு பேசிருக்கிறார். வாரியார்லாம் எங்க ஆளுங்க, அவரும் முதலியார் தாங்க அப்படின்னு பேசினவர் தான். முதலியார் சமுதாய சங்க கூட்டத்துல சாதியே இல்லைன்னு சொல்ற திமுக இருந்துகிட்டு முதலியார் சாதி சங்க கூட்டத்துல கலந்துகிட்டு முதலியார்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நான் வாங்கி தருவேன்னு முழங்கினவர் தான் RS Bharathi. இப்ப உங்களுக்கு புரிஞ்சு வந்திருக்கலாம் ஏன் RS பாரதிக்கு இந்த கோபம். ஃபர்ஸ்ட் RS Bharathi என்ன சொன்னாரு? ஐயா வருகைக்கு பின்பாகத்தான் தமிழக அரசியல சாதிய பிரச்சனையே ஏற்பட்டுச்சு. சாதிய பிரச்சனை ஏற்பட்டுச்சா இல்ல இவருக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சா என்கின்ற அடிப்படை காரணம் இதுல புரிஞ்சிருக்கும். அடிப்படை காரணம் இதுல இருந்து புரிஞ்சிருக்கும். அப்ப இவங்களுக்கு, அதாவது KNருக்கு ரெட்டியாரா இருக்கணும், KKSSRக்கு ரெட்டியாரா இருக்கணும், ஏவா வேலுக்கு நாயுடுவா இருக்கணும், பிச்சாண்டியார்களுக்கு நாயுடுவா இருக்கணும். இவர்கள் எல்லாம் அந்தந்த சாதி சங்க கூட்டத்திலே கலந்துப்பாங்க. அதெல்லாம் சாதி பிரச்சனையும் இங்க ஏற்படுத்தல. ஏன் கனிமொழியை நாடாரா அடையாளப்படுத்தணும்? ஆனா நாடார் சமுதாயத்து மக்கள் ஏத்துக்க மாட்டேன்றாங்கப்பா. நாடார் சமுதாய சகோதரர்கள் என்ன மேல கோவிச்சுக்க கூடாது, அவங்க அப்படியே அடையாளப்படுத்த முயற்சிக்கிறாங்க. அதுக்காக சொல்றேன், அவருக்கு நாடாரா இருக்கணும். அதே மாதிரி RS பாரதிக்கு முதலியாரா இருக்கணும். அதெல்லாம் சாதிய பிரச்சனை இல்ல. ஆனால் இந்த வஞ்சிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட வன்னிய சமுதாயத்து மக்களும் பறைய சமுதாயத்து மக்களும் அதிகாரத்துக்கு வர ஆசைப்பட்டுட்டானா, அவருக்கான பிரதிநிதித்துவத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் கோஷம் எழுப்பிட்டார்னா இவர்களுக்கு பிரச்சனையா தெரியுது. எது பிரச்சனையா தெரியுது? வன்னியர்களுக்கான அமைச்சர்களை ஏன் இடம் கொடுக்கிற, அது இவங்களுக்கு சாதிய பிரச்சனை. பறையருக்கு அமைச்சர்களை ஏன் இடம் கொடுக்கிற, அது இவர்களுக்கு சாதிய பிரச்சனை. இது இப்ப புரியுதா? RS Bharathi சொன்ன சாதிய பிரச்சனை. வன்னியருக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கிற, அது சாதிய பிரச்சனை. ஐயா இதெல்லாம் சமூக நீதி பிரச்சனை. பெரியார புகைப்படத்துல வச்சுக்கிறீங்களே, கொஞ்சமாவது புத்தியில வச்சுக்கிங்க. இதையெல்லாம் சமூக நீதி பிரச்சனை.
RS Bharathi போன்ற அறவேக்காட்டுகளுக்கு சமூக நீதிக்கும் சாதியத்திற்குமே பிரச்சனை வித்தியாசம் தெரியல. இந்த அறவேக்காட்டுகள்லாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் எதையாவது பேசிக்கிட்டு திரியணும்னு பேசிக்கிட்டு திரியுறீங்க. அப்ப திமுக காரங்களுக்குள்ள எவ்வளவு சாதியம் மனசுல ஊறி போயிருக்கு என்பது தெரியுதா? நீங்க பட்டியலிட்டு பாருங்க, தமிழ்நாட்டுல இன்றைக்கு அமைச்சரவையில யார் முதன்மையா இருக்கிறா, யாருக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்குது, யாருக்கு விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் கிடைக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுட்டா ஏன் இந்த தமிழர்கள் முட்டாளா இருக்கிறான், அதான் தெரிஞ்சா ஏன் இந்த தமிழர்கள் முட்டாளா இருக்கிறான். இன்னைக்கு ராஜேந்திரன் ஒருத்தர் அமைச்சர் ஆகணும்னாலும், கோவி செழியன் அவர்கள் அமைச்சர் ஆகணும்னாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் அழுத்தம் தர வேண்டியது இருக்கு, ஐயா அவர்கள் கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. நான் பல முறை சொன்னதுதான் பதிவிட்டது. அன்னைக்கு MRK Panneerselvam அமைச்சரா இருந்துகிட்டு சேரன் வச்ச கார்ல போயிட்டு வராரு, முன்னாடி ரெண்டு பின்னாடி ரெண்டு கார் போகுதுன்னா அதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த நன்றி மறக்காம அவர்கள் இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் அப்படி இருக்கிறது இல்லை.